Idli Kadai அப்படின்ற படம் தனுஷோடைய நடிப்புலையும் இயக்கத்திலையும் அருண் விஜய் இதில் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷோட இசை. Already G V Prakash and Dhanush Nilavukku Enmel Ennadi Kobam அப்படின்ற ஒரு படத்தில் ஆல்பமா போதுமா ஹிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டுனா இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லா பாட்டுமே மெட்டுக்கேற்ற மாதிரி ஹிட்டை போட்டு தெறிக்க விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அடுத்தபடியாக என்ன தான் பண்ண போகிறாங்க இவங்க காம்போல அப்படின்னு பார்த்தா இட்லி கடை அப்படின்ற ஒரு படம் ரெடி ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அந்த படம் குட் பேட் அக்லியோடய ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் நிறைய காரணங்கள் சொன்னாங்க அந்த படம் தள்ளி போகிறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி இட்லி கடையிலையும் அவரால் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுக்கு ரீசன் என்ன, ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே கொஞ்சம் பிஸியாக இருந்தார். இப்போ அதெல்லாம் முடிச்சாச்சு. அக்டோபர் ஒன்றாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும். ப்ரமோஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் ஆரம்பிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி தனுஷோடைய ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய அவருடைய பிறந்த நாளுக்கு முந்தலான ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி இதிலிருந்து ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியாச்சான். அதனால இப்போ எல்லாருமே அந்த வேலைகள்ல ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாடலே ஒரு காதல் பாடல். ஸ்வேதா மோகனும் தனுஷும் சேர்ந்து பாடியிருக்காங்க. தனுஷோடைய வரிகள்ல இந்த பாடல் உருவாகியிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு பாடலாக அது இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்து இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபமும் குட் பேட் அகலியும் பெரிய ஹிட்டு கொடுத்தது தான், இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி தான் இதுவும் இருக்குமா தனுஷோடைய குரல்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு காத்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்குமே கேப்டன் ஞாபகம் வருவார். ஏன்னா அவருடைய நூறாவது திரைப்படமான இந்த படம் ஒவ்வொரு ஹீரோக்கும் ஒவ்வொரு மைல் ஸ்டோன்னு சொன்னால் கேப்டன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் அவருக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன் தான் சொல்லணும். என்னதான் இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருந்தாலும் சரத்குமார், லிவிங்ஸ்டன் அப்படின்னு காஸ்ட் ரொம்ப பெரிய காஸ்ட் அப்படின்னு சொன்னாலும் இந்த படத்தில் அவருடைய பேர் தாங்க ஹைலைட் அப்படின்ற மாதிரி பேருக்காகவே இந்த படம் ஓடிச்சு. ஆர் கே செல்வமணி அவர்களுடைய இயக்கத்தில் கேப்டன் அவர்களுடைய நடிப்பில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஓட்டமாக ஓடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் ரிலீஸ் ஆகி தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆயிருச்சு. அதை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள். அதனால அது நாளைக்கு முன்னாடியே சரி ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுவோன்னு இந்த படத்தை இந்த செலிப்ரேஷனாகவே எடுத்துக்கிட்டு ரீ ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபோர் கே வடிவத்தில் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்களாம். அதனால படம் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுவாங்க. பிரதீப் ரங்கநாதனுக்கு என்னப்பா படங்களும் வருது, பிரச்சனையும் சேர்ந்து வருதுன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, சால்வபிள் ப்ராப்ளம் தான். என்னன்னா விக்னேஷ் சிவனோட இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இது இல்லாமல் இன்னொரு பக்கம் போய் பார்த்தோம்னா டியூட் அப்படின்ற படம். இந்த படமும் சூப்பரான டைட்டில் தான். எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டால் படத்தோட ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருக்குல்ல, தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த எல்ஐகே படம் இருக்குல்ல, இந்த படத்தையே தீபாவளி கொஞ்சம் தள்ள முடியுமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்களா. ஏன்னா இந்த எல்ஐகே படத்து மேலே பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் படமும் லைட்டாக இன்னும் வேலை இழுக்குது. அதனால் அந்த வேலையெல்லாம் இழுக்கிற வேலையெல்லாம் முடிச்சு விட்டு பேசாமல் தீபாவளிக்கு போட்டுட்ருவோமா அப்படின்ற மாதிரி சொன்னால் அது கொஞ்சம் கடினமான வேலைப்பா. ஏன்னா இந்த படம் வேறு ரிலீஸ் இருக்கே, பேசாமல் ரெண்டு படத்தையும் ஒரே டேட்டில் ரிலீஸ் பண்ணிட்டுருமா அப்படின்ற மாதிரிலாம் கன்ஃபியூஷன் ஓடுது. ஆனால் இதுக்காக ரொம்ப தீவிரமான பேச்சுவார்த்தையில் பிரதீப் ரங்கநாதன் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் மேபி டியூட் படத்தை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு இந்த படத்தை மேபி எல்ஐகேவை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றத பிளானை கொண்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்ஐகே தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக சான்சஸ் அதிகம். ஏன்னா அனிருத்தோட இசை தீமா தீமா பாட்டெல்லாம் போட்டு விட்டு தட்டி விட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த படம் தீபாவளிக்கு வந்துச்சுன்னா ஒரு பெரிய வசூல் எடுக்குன்ற மாதிரி தான் நம்புறாங்க. காதல் தேசம் அப்படின்ற படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான அப்பாஸ் நிறைய படங்கள் நடித்தார். அண்ட் அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவாச்சு. போக போக அப்படியே அவர் சினிமாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிட்டார். ஏன்னா படத்துடைய வாய்ப்புகளும் கம்மியாக ஆரம்பிச்சது. அப்போ தான் நிறைய ரைசிங் ஸ்டார்ஸ்லாம் வர ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் அவருக்கான இடத்த தக்க வச்சிருக்கலாம். பட் என்னமோ நடந்துருச்சு உள்ள அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சரி, அதுக்கப்புறமா நியூசிலாந்துக்கு ஃபேமிலியோட போய் செட்டில் ஆயிட்டாரு. ராமானுஜன் அப்படின்ற படம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அந்த படத்தில் நடித்தார் கடைசியாக. அதுக்கப்புறமா அவர் பெரிய படங்கள் எதுவுமே பண்ணலை. அதிகமாக பட வாய்ப்புகளும் வராதனால நியூசிலாந்து விட்டு வரவே இல்லை, அங்கேயே வேலை பார்த்துட்டு இருந்தார். அண்ட் ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூலாம் நம்ம பார்த்துருந்தோம். என்ன இன்னுமே யாரும் பட வாய்ப்பு கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தான். மரியாராஜாவுடைய இயக்கத்தில் ஜிவி பிரகாஷோடைய நடிப்பில் உருவாகக்கூடிய படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டரில் அப்பாஸ் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுதானே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் அப்பாஸுக்கு ஒரு முக்கியமான கேரக்டரை கொடுக்குறாங்களாம். நியூசிலாந்தில் செட்டில் ஆனவரை மறுபடியும் தமிழ் சினிமா இழுத்துட்டு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதன் மூலியமாக எப்படி அரவிந்த் சாமிக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கிடைச்சதோ அதே மாதிரி அப்பாஸ்க்கும் கிடைக்குன்ற மாதிரி தான் நம்புறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி சூப்பரான எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.